திமுக சார்பில் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு நிலவியது. கோவையில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. மாநகராட்சி உட்பட நூறு வார்டுகளில் கடந்த சில மாதங்களாக முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை. இந்த நிலையில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திமுக சார்பில் இன்று போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் காவல்துறை அனுமதி மறுத்தது. இருப்பினும் தடையை மீறி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதில் ஏராளமான பெண்கள் காலி குடங்களுடன் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது தண்ணீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், இது தண்ணீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், குடத்தோடு ஆர்ப்பாட்டம், குடிநீர் கேட்டு ஆர்ப்பாட்டம், குடத்தோடு ஆர்ப்பாட்டம், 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 இது திமுக நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
கோவையில் குடிநீர் பராமரிப்பு பணியை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. குடிநீர் பிரச்சினைக்கு பொறுப்பேற்று உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி பதவி விலக வேண்டும் என்று திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளருமான நா. கார்த்திக் வலியுறுத்தினார்.
கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் கடுமையான குடிநீர் பஞ்சத்தை வரலாறு காணாத வகையிலே தமிழகத்திலே உருவாக்கி இருக்கிறார். முற்றிலும் உள்ளாட்சித்துறை செயலற்று கிடக்கிறது, உள்ளாட்சித்துறை முடங்கி கிடக்கிறது. ஆகவே எஸ் பி வேலுமணி அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதனிடையே தடையை மீறி போராட்டம் நடத்தியதாக கூறி திமுக எம்எல்ஏ கார்த்திக், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, கோவை புறநகர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் ராமச்சந்திரன் மற்றும் போராட்டத்தில் பங்கேற்ற பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது.